எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நான் என்ன பண்ணுவேன், என்ன செய்யணும்னு எனக்கு புரியலை. வந்த வியாதி போக மாட்டேங்குது, எங்கும் இருளாக இருக்கிறது என்று அழுது கொண்டு இருக்கீங்களா? சோர்ந்து போனீங்களா? பயந்து கொண்டு இருக்கீங்களா? இனி நம்ம குடும்பத்தில் என்ன நடக்கும்னு தெரியலையே என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம். ஆனால் வசனம் இப்படியா சொல்லுகிறது, இயேசு உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பு வைப்பா. ஹல்லேலூயா. அவர் வேருடைய கண்ணிக்கு உங்களை தப்பு வைப்பா இருப்பாருங்க. நீங்கள் நினைக்கலாம், வேருடைய கண்ணி அதிகமாகிக்கிட்டே போகிறது, காரணமில்லாத பிரச்சனைகள், காரணமில்லாமல் மனிதர்கள் எழும்புகிறாங்க, காரணமில்லாத மந்திரவாதங்கள், வியாபாரத்தில், தொழிலில், பிள்ளையுடைய வாழ்க்கையில், திருமணம் பண்ணி கொடுத்த பிள்ளையுடைய வாழ்க்கையில், படிப்பில், எதிர்காலத்தில் என் குடும்பத்துக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பி கண்ணி வைக்கிறாங்களே. ஹல்லேலூயா. குருவிக்கு கண்ணி வச்சு பிடிப்பாங்க பாருங்கள், அணிலுக்கு கண்ணி வச்சு பிடிப்பாங்க. வீட்டில் எலி தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லி எலிக்கு பாருங்கள் கண்ணி வைப்பாங்க. ஹல்லேலூயா. அதே மாதிரி பாருங்கள், உங்கள் வீட்டில் இன்னைக்கு வேடருடைய கண்ணி. ஹல்லேலூயா. அழுது கொண்டு இருக்கலாம், எழும்பவே முடியலையே. ஒரு வியாபாரத்தை பண்ணி பிஸ்னஸை பார்த்து ஒரு வேலையை பார்த்து குடும்பம் செழிக்கும் சொல்லி நினைக்கிற நேரத்தில் யாரோ கண்ணி வச்சுட்டாங்களே, என் வேலையில் கண்ணி வச்சுட்டாங்களே, என் குடும்பத்துக்கு விரோதமாக கண்ணி வச்சுட்டாங்களே, கணவன் மனைவி பிரிஞ்சு போன்னு சொல்லி கண்ணி வச்சுட்டாங்களே. ஹல்லேலூயா. அழுது கொண்டு இருக்கீங்களா? அதில் வேறுடைய கண்ணிக்கு உங்களை என்ன செய்வாராம்? தப்பு வைப்பாராம். அவர் உங்களை தப்பு வைப்பா. அது மாத்திரமல்ல, பாழாக்குற கொள்ளை நோய்க்கு உங்களை தப்பு வைப்பாராம். ஹல்லேலூயா. பாழாக்குது இந்த வியாதி ஏன் வந்தது, எதற்காக வந்தது? ஹல்லேலூயா. அழுது கொண்டு இருக்கலாம். பாழாக்கி போடுதே, என் குடும்பமே எனக்கு கண்ணீர் வடிக்கிறதே, என் கணவனுக்கு வியாதி, என் மனைவிக்கு வியாதி, பிள்ளைக்கு வியாதி, பெற்றோருக்கு வியாதி, பாழாக்கி போட்டு விட்டது இந்த வியாதி. எவ்வளவோ நாங்கள் பணத்தை செலவு பண்ணி பார்த்துட்டோம், வியாதி சுகமாக்க மாட்டேங்குது. எவ்வளவோ நாங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டோம், ஒன்றுக்கும் அது சுகமாக மாட்டேங்குது என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம். ஏன் இரவு வருகிறது, ஏன் பகல் வருகிறது? இந்த வியாதியை நீ வாட்டி வதைக்குமே. இரவு வந்தால் பயமாக இருக்குது, பகல் வந்தால் பயமாக இருக்குது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கலங்கி கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை தப்பு வைக்க போகிறார். இந்த வார்த்தையை சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளை. காலை வேளையில் இயேசு என் குடும்பத்தை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பு சொல்லிக்கொண்டே இருங்க பிள்ளைகளே. தேவனுடைய வார்த்தை பாருங்கள், உங்களுக்கு சுகத்தை கொண்டு வரும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. இன்றைக்கு வேறுடைய கண்ணிக்கு உங்களை தப்பு வைக்க போகிறார். தப்பு வைப்பார். பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பு வைப்பார். அவங்க வெக்கப்பட்டு போக முடியாது. கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார், ஏந்துவார், தப்பு வைப்பார். ஹல்லேலூயா. என் தெய்வம் இம்மட்டும் கைவிடா தேவன் இனியும் கைவிட மாட்டார். தாயின் வயிற்றில் தாங்கினார், ஆயுள் முழுதும் தாங்குவார், தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார் என் தெய்வம். ஹல்லேலூயா. தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார். ஹல்லேலூயா. வார்த்தை சொல்லிக்கிட்டே இருங்க. வியாதி சுகமாகிற வரைக்கும் இந்த வார்த்தை சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருங்க. ஹல்லேலூயா. வியாதிக்கு பாருங்க, மாத்திரை மருந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். காலையில் ஒன்று சாப்பிட்ட பிறகு ஒன்று, சாப்பிட்றதுக்கு முந்தி ரெண்டு. ஹல்லேலூயா. பல மாத்திரைகள் என்ன செய்கிறோம், போட்டு போட்டு பாருங்கள், கலங்கி தவிக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்கள் குடும்பமாக சேர்ந்து ஹல்லேலூயா தேங்காய் எடுத்துக்கிடுங்க. அந்த எண்ணெய்களை கையை விட்டு எல்லாரும் குடும்பத்தில் அத்தனை பேர் கையை விட்டு உள்ள சேர்ப்பீங்க. இது இயேசுவின் ரத்தமாக நாங்கள் மாத்திரோன்னு சொல்லி சொல்லுங்கள். அதை எடுத்து கொஞ்சம் ஒரு சொட்டு எடுத்து தண்ணிகளை ஊற்றி முழு குடும்பமும் குடிங்க. வீட்டுக்குள்ளே தெளிங்க. இயேசு ரத்தம் ஜெயம் ஜெயம்னு சொல்லுங்கள். இயேசு ரத்த தள்ளி தெளிக்கிறேன். ஏன்னா எனக்கு வியாதி வரும்போதெல்லாம் அப்படி தான் நான் செஞ்சேன் பாருங்கள். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் நீங்கள் மாத்திரை மருந்து நீங்கள் சாப்பிடுங்க. இயேசுவின் ரத்தம் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும். அந்த பாழாக்குற கொள்ளை தப்பு வைப்பார். கை காலெல்லாம் பாருங்கள், இயேசு ரத்தம் ரத்தம் சொல்லி சொல்லி பூசுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயத்தை கொண்டார். இயேசுவின் ரத்தம் உங்களை தப்பு வைக்கும். பாழாக்குற கொள்ளை நோய்க்கு தப்பு வைப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கலங்கி கொண்டு இருக்கலாம், அழுது கொண்டு இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், நீங்கள் பயந்து கொண்டு இருக்கலாம். ஆபீஸ் போக பயமாக இருக்குது, வெளியே போக பயமாக இருக்குது, வேடன் மனிதர்களை பார்த்து எனக்கு பயமாக இருக்குது, கண்ணி வைக்கிறாங்க. நான் போகிற இடத்துலலாம் அந்த மனிதன் தான் வந்து நிற்கிறான். அவனை பார்த்து வீட்டுக்கு வந்துட்டாலே எனக்கு வேதனை, ஆசீர்வாதெல்லாம் போகிறது. கொஞ்சம் கலங்கலாம். கர்த்தர் சொல்கிற வேருடைய கண்ணிக்கும் பாழாக்குற கொள்ளனைக்கும் உங்களை தப்பு வைக்க போகிறார். அவர் உங்களை தப்பு வைப்பார். வியாதிகளுக்கும் மந்திரங்களுக்கும் தந்திரங்களுக்கும் பொல்லாத மனிதர்களுக்கும் கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார். அந்த இருள் வெளியேறி போகும் இயேசுவின் நாமத்தினால.
இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும், இயேசுவே அக்கினி இறங்கட்டும். என்ன பண்ணுவேன், வியாதி சுகமாக மாட்டுக்கு, அதில் எங்கும் இருளாக இருக்குது என் குடும்பம் என்று சொல்லி அழுது கொண்டு பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த காலைல வேளை செபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. வார்த்தையை சொல்லி சொல்லி சேடு வேறுடைய கண்ணிக்கு பால கொலை கர்த்தர் தப்புவிப்பார், எங்களை தப்புவிப்பார்னு சொல்லி ஏசப்பா வார்த்தையினால ஜெயத்தை எடுத்துக்கொள்ள உதவி செய்யுங்க ஏசப்பா. தொடுங்கப்பா, இந்த வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். வேறுடைய கண்ணி கட்டுகள் உடைஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயங்களை காண்பாய், அற்புதங்களை காண்பாய் என்று சொல்லுகிறீரப்பா. இந்த நாள் நம்முடைய பிள்ளை அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், வீட்டில் பரிசுத்தம் உண்டாகட்டும். வசனத்தினால வீட்டை நிரப்புவார்களாக, வசனத்தினால இருதயத்தை நிரப்புவார்களாக. இந்த வசனம் ஆமென் சுகமாக்கட்டும். இந்த வார்த்தையின் வல்லமை உடைய வீட்டில் அற்புதம் செய்யட்டும். வல்லமை இறங்கட்டுப்பா, வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். அக்கினி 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 அக்கினி. கணவன் மனைவி பிரிஞ்சு பிணைக்கப்பட்ட கட்டுகள்லாம் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. தரித்திர கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. கடன் கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். இந்த பிள்ளைகள் போகிற வரல பிரயாணங்களெல்லாம் வாக்கி பண்ணுங்கப்பா. விபத்துகளுக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. பிள்ளைகளை ரட்சிங்க, கணவனை ரட்சிங்க, மனைவியை ரட்சிங்க. ஒவ்வொரு மேலே ஒரு ஜெபாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா. யார் யார் வியாதியில் கஷ்டப்பட்டானோ வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க. தப்புவீங்க, தப்புவீங்க ஏசப்பா, தப்புவீங்க. ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. காலைதோறும் உடைய கிருபை புது புது கிருபை கொடுங்க. உடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லைப்பா. உடைய இரக்கத்தை கொடுங்கப்பா. கெஞ்சுகிறோம், மண்டாடுகிறோம். கண்ணீரை துடைப்பீராக, கண்ணீரை துடைப்பீராக, கண்ணீரை துடைப்பீராக. இந்த நேரத்தில் அதிசயம் நடக்கட்டும், தடைகள் எல்லாம் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றிப்பா. ஆமான் திட்டம் உடையட்டும் ஒவ்வொரு வீட்லையும். தேவாதி தேவன் போட்ட திட்டம் ஒவ்வொரு குடும்பத்தில் நடக்கட்டும் ஏசப்பா. அதிசயங்களை காண்பா என்று சொல்லுகிறீரப்பா. மீண்டும் மீண்டும் அதிசயங்களை காணட்டும் உடைய பிள்ளைகள். அதிசயம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. கடன் கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். வேறுடைய கண்ணி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. அதிசயம் நடக்கட்டும் ஐயா. ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத அற்புதங்களை செய்து உம்முடைய பிள்ளை மகிழ பண்ணுங்க ஏசப்பா. நன்றிப்பா. என்ன வியாதி இருந்தாலும் பரவாயில்ல, சுகமாக்க முடியாது ஒன்றுமே இல்லைப்பா. எல்லாம் சுகமாகும். தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. ஹல்லேலூயா. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளை ஏந்தி சுமந்து தப்புவியும், தேவைகளை சந்தியும். போகிற வர்ற இடமெல்லாம் தூதர் பணி இறங்கட்டும். துஷ்டன் வழி கடந்து வருவதில்லை. நிர்மூலமாக்கினால் பாலை புறப்பட்டு போவார்களாக.
போகும்போதும் காத்துக்கொள்ளும், திரும்பும்போதும் காத்துக்கொள்ளும் ஏசப்பா. உங்களுக்கு நன்றி. அபிஷேகத்தினால் நிரப்பும், வீட்டை அபிஷேகத்தால் நிரப்பும். வேலை ஸ்தலங்களில் பரிசுத்தாவியின் கடந்து செல்வீராக. எல்லாருடைய கண்கள் தயவடைக்க பண்ணுங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும். ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் ஏசப்பா அதிசய அற்புதங்களை செய்து மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.